ஆ
வட்ட வட்ட ஒரு பாறையின் மேல் ஒரு வாழை மரம் முளைச்சிருக்கு.
ஆ ஆ வட்டப்பாறை மேல ஒரு வாழை மரம் முளைஞ்சிருக்கு.
வட்டப்பாறை மேல, வட்டப்பாறையில வாழை மரம் முளையுமா?
முளையாதேச்ச.
வட்டப்பாறை மேல ஒரு வாழை மரம் முளைச்சிருக்கு.
ஆமா.
அந்த வாழை மரத்துல ரெண்டு கொலை இருக்கு.
ஆஹா.
இது அதிசயம் தான் சொன்னீங்கன்னா அண்ணாதை நான் பார்க்கணுமா.
ஆமா. ஆமா.
இன்னும் ஒரு அதிசயம், ஒரு பட்டு போன கல்லில பால் வடிஞ்சுக்கிட்டே இருக்குடா தம்பி அப்படின்னு சொன்னா அண்ணா இதை நான் பார்க்கணும்மா.
என்ன? ஆ ஆஹா. ஆமா, அதிசயம். ஆ
வாடான்னு தந்திரமா அழிச்சுக்கிட்டு போய் காட்டுல ஆசையா எதிரி ஒரு நாள், நீ சின்ன பிள்ளையா இருக்கிறப்பா, வேற ஒரு நாட்டுக்காரன் படையெடுத்து உன் கூட சண்டைக்கு வந்தா நீ சண்டை செஞ்சுக்க முடியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அண்ணா இருக்கும்போதே கத்து கொடுக்குற, இந்த கத்தி நீ கையில புடின்னு சொல்லி சண்டை கத்து கொடுக்குற மாதிரி முதல்ல எடுத்துட்டு ஒரு கையை வெட்டுற.
ஆ ஆ சரிதான்.
வெட்டி விட்டு தான் சொல்லணும், வக்கால ஒழி ஏண்டா பெத்த தாய் மாதிரி என் பொண்டாட்டி உன்னை வளர்த்தாலே உன்னை பெண்டாளுவதற்காடா, இதுக்கா வளர்த்த, நன்றி கட்டவன்னு சொல்லி இந்த இடது காலை ஒரு வெட்டு வெட்டி போட்டுட்டு
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ சரிதான். ஆ
கம்பன்ல
அவன் எப்ப ஈர்த்தானோ எனக்கு தலைவலி தாங்க முடியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வெட்டிட்டு இந்த கத்தியில ஒரு துளி ரத்தத்தோட வந்து என் நெத்தியில பொட்டு வச்சா தான் எனக்கு வலி தீரும்.
உடனே நான் சொல்ல வந்து உடனே சென்று வரேன்.
போயிட்டு வா, கிளம்பலான்னு உளரான்னு போயிட்டு வா.
ஆ சரி. தம்பி சத்யசீலா,
மீட்டு மீட்டு
தம்பி எங்கடா இருக்கிற?
எங்க அண்ணா கொல்ல போற. நான் எப்படியெல்லாம் நடந்து காலத்தை வழி மார்க்கமா வருகின்ற போது என் கூட பிறந்த எங்க அண்ணன் கூட கேட்கிறல்லவா, என் கூட பிறந்த
ஹேங் ஆகுதுல செல்லு உள்ள ஹேங் ஆகுதுல, என்ன செல்லு வீணாக போயிடும்.
அவர்
இல்ல அனுப்பி.
தம்பி தம்பி தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம்ப்பா. வணக்கம். நல்லா படிச்சியா?
வணக்கம்
வணக்கம் வணக்கம். நல்லா இருப்பா, நல்லா இரு, சுகமா இரு, நல்லா இருயா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்பா.
எப்படா வந்தீங்க கானகத்திலிருந்து?
நான் இப்பதான் வந்தேன்.
குடிமக்களுடைய குறையை தீர்த்தீங்களா?
எந்த குறைபாடும் இல்லாம மக்கள் நல்லா சுகமா இருக்கு. நல்லா குறைவா தீர்த்துட்டேன்.
தீர்த்துட்டீங்களா?
ஆ தீர்த்துட்டேன்.
யாருக்கு எந்த குறையும் கிடையாது.
யாருக்கும் எந்த குறைபாடுமே கிடையாது,
நம்ம அரண்மனை எதுவும் தகவல் எதுவுமே கிடையாதுல்ல?
எதுவும் கிடையாது.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
பாரு
அண்ணா ஒரு நிமிடம் அண்ணா, இந்த விஷயத்தை அண்ணங்கிட்ட சொன்னா எங்க அண்ணா மனசு மாற்றம் வந்து வாழ்க்கையே அது வீணா போய்விடும்.
தம்பி.
இந்த விஷயம் என்னோட இருக்கட்டும். அந்த விஷயம் எங்க அண்ணி என்னை பெற்ற தாய் இது அண்ணன் அண்ணனுக்கு தெரியப்பட தேவைப்படாது. சரிங்க அண்ணா, ஏன் இங்க வந்தீங்க?
தம்பி, உன்னை வழியிருந்து பார்க்க வந்திருந்தா ஒரு காலத்தில் நான் வேட்டாட செல்லும் போது ஒரு அதிசயம் பெரிய நான் கண்டேன்.
ஏன் தேடிட்டு வந்தீங்க?
அதிசயத்தை பார்த்தோமா நானு?
என்ன அதிசயம், என்ன அதிசயம்,
என்ன அதிசயம் கேட்கறேன் இல்லையா?
என்ன அதிசயத்தை நான் பார்த்து என்ன பண்ண போறேன்?
இல்ல தம்பி, நான் பார்த்தேன்ல, அது நீ பார்க்கணுமா அந்த அதிசயத்தை?
ஓ, நான் கூட பிறந்த தம்பி.
ஆமா,
நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருமே ஒரு தாய் வைத்தி பிள்ளை, பிள்ளைகள் பிறந்து நான் பார்த்ததை நீ பார்க்கணும் அல்லவா?
இரண்டு பேரும் ஒண்ணு, பிற பிள்ளைகள். ஆமா, உண்மைதான்.
என்ன நான் எனக்கு தம்பிக்கு தம்பி, எனக்கு பெத்த பிள்ளைக்கு பெத்த பிள்ளை.
ஆமா, உண்மைதான்.
உன்னை இப்படித்தான் நம்ம தாய் தந்தை உன்னிடத்தில் ஒப்படைத்துட்டு போனாங்க.
ஆமா, ஆ,
எப்பா, நான் காசி யாத்திரை செல்கிறேன்.
ஆமா
என் மகனாகிய இளைய மகனாகிய சத்தியசீலனை என் கண்ணுங்க இருக்கா பார்த்துக்கப்பா அப்படின்னு ஒரு சொல்லிட்டு போனாங்க.
ஆமா, உண்மைதான். என் கையில் ஒப்படை கொடுத்துட்டு போனாரு.
அதுக்காக என்ன பார்க்க வந்தீங்களே, மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
ஆ, ஆமா. சரி இருக்கட்டும்.
என்ன அதிசயம்?
என்ன அதிசயம்னு கேட்கிற? மற்ற பாறாங்களிலே இரண்டு வாழை மரம் முளைச்சிருக்கு. அந்த வாழை மரத்திலே ரெண்டு குலையும் இருக்குது.
என்னண்ணா இது?
ஆமா, உண்மைதான்.
இது என்ன இது?
நான் கண்ணால பார்த்தேன்பா, உண்மைதான்.
பார்த்தீங்களா?
அது மட்டுமா, பட்டு போன கல்லு முள்ளில பால் அழகா அப்படியே வடியுதுப்பா.
எது கல்லு முள்ளா?
ஆனா
ஆ,
பட்டு போன கல்லிலே பால் சுரந்து வடிந்து கொண்டே இருக்கிறது.
கல்லிலே வடிந்து கொண்டு இருக்குது.
வட்ட பாறையிலே வாழை மரம் குலை தள்ளி
ஆமா, குளத்துல இருக்கு ரெண்டு மரம்.
ரெண்டு கொலை.
ஆமா, ரெண்டு குலை.
இரண்டு கொலை, ஒரு வாழை மரத்தை இரண்டு கொலை தள்ளுகிறது.
ஆமா, உண்மைதான்,
வட்டப்பாறையில் எப்படி என்ன கொலை தள்ளுகிறது?
உண்மைதான். நான் பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன் ராஜா.
இறைவனுடைய செயல்.
ஆமா, ஆ, ஆமா
எதால ஆகட்டும், நான் உங்க தம்பி, நீ அண்ணன், கூட பிறந்த சகோதரன் அல்லவா?
ஆமா.
உங்கள் பின்னால் நான் வருகிறேன், நடங்கள்.
ஆ, வாங்க போகலாம். நல்ல நாம் என்ன நடந்துடுவாய் தம்பி, நான் முன்ன நடந்துடுவாய், என் பின்னா நடந்து வாரோம்.
அண்ணா தங்க, ஓ அண்ணா,
தம்பி,
அண்ணா தங்க
அவ எட்டி நடந்து வராய் கண்ணான கண்மணியா. தம்பி,
அண்ணா.
இப்ப காண வந்து விட்டோம்.
ஆமா, எங்கே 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 அதிசயம்?
எங்க அதிசயம் கேக்குறியா?
எங்க நான் வட்டப்பாறையிலே வாழை குலைத்தது சொன்னியே.
ஏய், ஒரு நாட்டு மன்னன் போர் பண்றான், சண்டைக்கு வந்தான்.
தம்பி, நான் அதிசயத்தை உனக்கு காட்டுன்னு சொல்றேன் இல்லையே?
இந்த அதிசயத்தை பார்க்கும்போது பல வீரர்கள், பல திருடர்கள், கள்ளமார்கள், அங்கே எல்லாம் எதிரிகள் இருப்பார்கள்.
ஆமா, வீரர்கள். ஆமா, இருக்கா பார்கள்.
அப்ப நிற்கும் போது அங்கே அவரிடத்தில் நம்ம சண்டை யுத்தம் செய்ய வேண்டும்.
ஆமா, யுத்தம் செய்ய வேண்டும்.
அப்படி யுத்தம் செய்யணும் என்றால் நீ படிப்பு மட்டும்தான் முடிச்சிருக்க, பாடசாலை படிப்பு மட்டும் தான் முடிச்சிருக்க.
ஆமா, முடிச்சிருக்க. ஆமா, உனக்கு தெரியாது, நான் கத்துக் கொடுக்கிறேன்.
ஆனா அந்த வில் பயிற்சி வாங்கி கத்துக்கிறது தெரியாது. அப்படியா?
உண்மைதான். தான் இப்படி எப்படி தான் எப்படி செய்யணும் கேட்டுக் கொடுக்குறேன்.
கொடுங்க கொடுங்க. ஆ
சொல்லு.
உன் தம்பி கத்தி பிடிக்கும் போதே செருக்குடா.
ஏன் எப்படி ஏன் தம்பி கேட்டுக்கிறா? தம்பி ஆ சண்டை எப்படி தம்பி சண்டை சண்டாதான்
ஆ ஆ
ஒரு ரோடா கேதுடா.
தேடாத தேட செய்யவே, தேடாத தேட செய்யவே இந்த தேசிரம்
இந்த சாந்தசீலன் தம்பி சத்தியசீலா இப்படிதான் சண்டை செய்யணும்.
ஆ!
உனக்கு அதிசயத்தை கண்டு
அம்மா
இந்த துணி எடுத்து கட்டுறா, அதை கட்டு, அதால கட்டு,
அம்மா அம்மா
எட்டாண்டா ஒரே
நல்லா டைட்டா கட்டுறா. இன்னொரு முட்டு போட்டு அது பார்க்கலாம்.
கொலகாரப்பாவி,
ஊக்கம் இருக்கும் பார்த்து.
அதிசயம் என்று தெரிவித்து என்னை கொண்டு தந்திரமாக கொண்டது கனகத்தில் என் கரத்தை துண்டித்து விட்டாயா அண்ணா.
மானம் கெட்டவன், உக்காலவன்.
அண்ணா கூட பிறக்கலையா, அண்ணா கூட பிறக்கலையா, கூட பிறக்கலையா.
யார் அண்ணா? யார் அண்ணா?
என் சண்டால கொலகார பாவி, நம்ம கூட்டி பாலு உன்னலையா உன்னலையா. ஐயோ நான் என்ன செய்வேன், எனக்கு அவதி வந்து என்னதண்ணா. ஐயோ நான் என்ன செய்வேன், எனக்கு அவதி வந்து நேர்ந்ததண்ணா, அவதி வந்து நேர்ந்ததண்ணா. என் சண்டால பாதகா, என்ன அவதி வந்து நேர்ந்ததண்ணா நேர்ந்ததண்ணா. தெய்வம் செய்த சோதனை, இது தெய்வம் செய்த சோதனையோ, தெய்வம் செய்த சோதனையோ. என்ன பெத்த மாதா இவங்க அண்ணன் கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன்னு சொன்னம்மா என்ன?
வாழ முடுறா அறிவு கட்டவன, வாய முடுறா
அப்பா சத்தீஸ்வரா, அவங்க அண்ணன் உன்னை பெத்த பிள்ளை மாதிரி பார்த்து சொன்னாரு.
சண்டால துரோகி, வாய முடுறாங்க உக்காலவன். யார் அண்ணா? ஒரு அண்ணின்னு பாராம
தெய்வம் செய்த சோதனையோ என்ன பெத்த மாதா, நான் தீவலைக்கு ஆளானே ஆளானே. என்னது என்னதம்மா எந்த மானம் வாடுதம்மா, என்னது என்னதம்மா. அதான் சொன்னாங்க உலகத்துல 5 வயதுல அண்ணன் தம்பி, 10 வயதானா பங்காளி சொன்னாங்களே.
வாய முடுற அறிவு கட்டவன முட்டாள்.
இந்த பங்காளி பகையை தீர்ப்பதற்காக, இந்த பங்காளி பகையை தீர்ப்பதற்காக தந்திரமா என்ன காட்டி கொண்டு வந்து கேவலம் மற்றவன் மனைவி வார்த்தை கேட்டு என்னை கரத்தை கொண்டு விட்டாய்.
ஒரு
நான் என்னன்னா உனக்கு துரோகம் செய்தேன், நான் என்ன செய்தேன்?
ராஜி,
பெத்த பிள்ளை மாதிரி ஒண்ணு நினைச்சா அவ்வளவு எந்த கையில இழுத்த, எந்த காலால எட்டு வச்ச?
ஏ ராஜி,
என் தாய் போல் நினைத்தம்மா. உங்க மனைவியை எங்க அம்மா என்னை பெற்ற தாய் போல் நினைச்சேன். அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. பெத்தவளே மறந்தா அவ செத்தவனே தாண்டா. அந்த உத்தமியே நினைச்சா அவ உத்தமனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
என்ன அம்மாவை பத்திய பாட்டு பாடுற? அம்மாவா?
வெட்டா காலை.
தாய் மாதிரி வளர்த்தா அம்மாவுக்கு என்ன ஒரு அண்ணியா நீ இப்படி செஞ்சவன்?
அம்மா
அம்மா
நல்ல பேரை நாம் எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம். நல்ல பேரை நாம் எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம். நாலு காசு நாம் படித்தா அண்ணனுக்கு சந்தோஷம். வரத்தெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். போற வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம். தந்தாலும் தாராட்டி போனாலும் அந்த தங்கம் தாண்டா தாயி தாயி. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கிக் கொள்ளும் சாமி சாமி.
ஆயா போடுற அது கட்டா.
இங்க வாடா.
வெட்டியாரி பாராடாய்,
வெட்டி வெடி நீ
வெட்டியாரி பாராடாய், சந்தான பாவி, வெட்டியாரி பாராடாய், வெட்டியாரி பாரு சந்தான பாதகனே, வெட்டியாரி பாரு சந்தான பாதகனே.
நாயே.
எந்த காலால அன்னைக்கு கூட பாரு எட்டு வச்சியோ அந்த காலால வெட்ட பாடுறா.
அம்மா
வெட்டா பொண்டாட்டி வார்த்தை.
அம்மா
சண்டால பாவி, பெத்த தாய் கூட பாராம படுக்கைக்கு மனைவி அழைச்சிருக்கான்.
அம்மா
எந்த கையால் ஈத்தானோ அந்த கையை வெட்டி விட்டேன். எந்த காலால எட்டு வச்சானே என் மனைவியை காலை எட்டு
இதுக்காம்மா அண்ணா அண்ணன்னு சொன்னீங்க. அண்ணா அண்ணன்னு சொல்லி அண்ணன் பாத்துக்குவா அண்ணன் பாத்துக்குவா அண்ணன் பாத்துக்குவான்னு சொன்னீங்க.
இந்த காட்டிலே கடந்து செத்து போ. காடி குழி சிங்கல உன்னை கடிச்சு சாப்பிடணும்.
அம்மா
நீ செத்து போடா.
என்ன பாத்தியாம்மா? அண்ணன் செய்த தண்டனையை பாத்தியாம்மா? எங்கம்மா இருக்கிறீங்க?
வயிறு இருக்கிற அம்மா போய் படுறா.
அம்மா
அப்புறம் மண்ணெல்லாம் ஜாச்சி விட்டான்டா.
அம்மா
இப்படியே கடுறா.
அம்மா படுவாவி சண்டாளா.
மண்ணாத காணனே நான் என்ன செய்வேன்?
தலகாணி இல்லைம்மா, தலகாணி இல்லையா?
அதை எடுக்காக்கா, அதை எடுக்காதாங்க்கா,
தலகாணி
தலைவாணி
இங்கே கொடுக்காங்கக்கா.
மந்திரி,
தரணுமாக்கா அண்ணாச்சி.
அது கொடுத்துரு.
நம்ம நினைச்சதுதான் நடந்தது.
ஆமா,
யார் நினைச்சது நடந்தது?
நம்ம நினைச்சது தான் நடந்தது.
அவனை என்ன கையை பிடிச்சிட்டான்?
அங்க பாரு, அவனுக்கு தலைவெல்லாம் தர்றது இல்ல நீனு.
அவனை கையை பிடிச்சிட்டான்? யாரு கையை பிடிச்சிட்டது? எனக்கு இல்லாதவன் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது.
ஆமா, இருக்கவே கூடாது.
அதுக்காகத்தான் என் புருஷனுக்கிட்ட பொய்ய சொன்னேன்.
ஆமா, நம்பிட்டான்.
என் புருஷன் நம்பிக்கிட்டான். நீனும் சாட்சி சொன்ன, நம்பிக்கிட்டான்.
சொன்ன நம்பிட்டான்.
காட்டுக்கு கொண்டு போயிருப்பான்.
ஆ
இந்நேரம் கையை காலை வெட்டி போட்டுட்டு அந்த நக்காரு காட்டிலே கடந்து சாவுவான்.
ஆமா ஆமா, நாம அரண்மனையில் இருக்கலாம்,
நாம் இனிமேலுக்கு இந்த நாட்டில் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சூப்பராகலாம்.
ஆ
சண்டாள பாதகி தம்பி, சண்டாள பாதகி, அவ சொன்ன கூட வார்த்தையால நான் உன்னை சரச காட்டு காய்ச்சி போய் ஒன்று கைகளை தான் வெட்டிட்டேன்.
கேட்டு
தள்ளு.
உயிரோடே போயிடும்.
சண்டாள பாதகியா, சண்டாள பாதகியா,
தம்பி சத்தியசீலா,
எங்களை தம்பியை சதிமாசா செய்த நாளையா. சண்டாள பாதகி, சாம துரோகி,
ஏய் வாடா. என் மனைவியோட வார்த்தை கேட்டு, என் மனைவியோட வார்த்தை கேட்டு.
என் மனைவியோட வார்த்தை கேட்டு
நான் பாவியானே பரதேசியானே,
என் மகனா வார்த்தை கேட்டி நான் பாவி அண்ணனே.
நான் பித்து வானே, நான் பித்து வானே, நான் பித்து வானே, நான் பேயு வானே, நான் பித்து வானே, நான் பேயு வானே, நீ எக்கா கண்ணி நான் தேடி வானா,
தம்பி எங்க கண்ணி
நான் எக்கா கண்ணி தேடி வானா.
தம்பி தம்பி எங்க இருக்க தம்பி தம்பி தம்பி
கேளுங்கள் சபையார்களே,
ஆ
ரெண்டு வாங்கி அந்த ஒரு எட்டுப்படி அடிப்பேன். கேளுங்கள் சபையார்களே, சுகர்தவல்லி ஆனவளோ குழந்தை மேல ஆசைப்பட்டு வசப்படுத்த அவன் தாய்க்கு சமம் என்று முடியாதுன்னு சொன்ன உடனே கணவனிடத்தில் பொய்யான வார்த்தையை சொல்லி கானகத்திலே கொண்டு மார்கால் மார்கையை வாங்கிவிட்டு வீட்டுக்கு வரும்பொழுது மந்திரி இடத்துல சுகர்தவல்லி பேசிக் கொண்டதை காதலால் கேட்டு விட்டால், அப்போ நம்ம ஒரு தவறும் செய்யாத தம்பியை, சத்தியம் தவறாத தம்பியை கைய கால வெட்டி விட்டோமே என்று தம்பி தம்பி என்று கத்தி கதறி சாந்தசீலனுக்கு பித்து பிடித்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அவன் பித்து பிடித்து காடு காடு அலைய சத்தியசீலன் கைகாலிலே அறுபட்டு கானகத்திலே கத்தி கதற அந்த நேரத்திலே உத்தரகண்டா வனத்திலே வாசம் இருக்கக்கூடிய அரக்கர் குலத்திலே பிறந்த உத்தரகண்டா சூரனோ சபை நாடி வருகிற விதம் காண்க.
கட் பண்ணிவிடு.